மதிப்பனூரில் மூணுசாமி என்று சொல்லக்கூடிய ஆங்காளையன் கோவில் கருமாத்தூர் பொன்னாங்கன் வாசலில் இருந்து பிடிமண் எடுத்து வந்து மதிப்பனூர் மூணு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒச்சான் கூட்டம், நரியன் கூட்டம், கட்டையன் கூட்டம், செல்லி கூட்டம், முடுக்க நாட்டான் கூட்டம், ஆண்டான் கூட்டம் என்று 6 பங்காளி வாரிசுகளும் பெருமாள்பட்டியில் ஒரு பகுதி மக்களை 7வது பங்காளியாகவும் கொண்டு வாழ்கிறார்கள். 7வது பங்காளி கருமாத்தூர் கழுவநாத கோவிலில் வரங்கேட்டு விபூதி பெற்று பெருமாள்பட்டியில் விருமாண்டி கோவிலை கட்டி வழிபட்டு வருகிறார்கள்.
எங்கள் கருப்பையாவே வாழ்க்கையில் ஒளி வீசும் வரம் தரும் மூணு சாமி.